Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் முப்பத்தி ஏழு. கிருஷ்ணாவும் துளசியும் கோவையிலிருந்து திரும்பிய பிறகும் கிருஷ்ணா மனம் மாறாமல் இன்னும் அதே கோபத்தை இழுத்து பிடித்துக் கொண்டே சுற்றினான். துளசியிடம் சகஜமாக பேசுவதை தவிர்த்தவன் அவளது முகம் பார்ப்பதையே முற்றிலுமாக தவிர்க்க ஆரம்பித்து விட்டான். அவனது மனநிலை இவ்வாறு இருக்க துளசியோ கிருஷ்ணாவின் காதலை திரும்ப பெறும் முயற்சியில் என்னென்னமோ செய்து பார்த்தாள். பதிலுக்கு கிருஷ்ணா அவனிடம் ஒரு புன்னகையை கூட சிந்தவில்லையே. கண்ணம்மா தடுத்தாலும் கேட்காமல் அவனுக்கு பிடித்ததாக சமைத்து வைத்தாள். அந்த நாளில்தான் அவனுக்கு தொழில்முறை பேச்சு ஹோட்டலில் இருப்பதாக போன் வரும். உடனே கிளம்பி விடுவான். சரி, மித்ராவுடன் இருக்கும்போதாவது பேசுவான் என்று எண்ணினாள். அப்போதும் மகளை மட்டும் தனியாக அழைத்துச் சென்று அவளுடன் சேர்ந்து வீடியோ கேம் விளையாட ஆரம்பித்து விடுவான். அவனது புறக்கணிப்பை துளசியால் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் தவித்தாள். வீட்டு பெரியவர்களிடம் சொல்லிவிடலாமா என்று யோசிக்கும் போதே அது சிறுபிள்ளைத்தனமாக இருக்கும் என்று அவளது மனசாட்சி தட்டி கழித்துவிடும். சுகன்யாவிடம் யோசனை கேட்கலாம் என்றால் அவளே இப்போதுதான் மீனா அவளுக்கு வரன் பார்ப்பதாக சொன்னதற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறாள். இப்போது துளசி தங்களின் பிரச்சனையை அவளிடம் சொல்லி வைக்க அவளுக்கு மீண்டும் திருமணம் மீது தவறான அபிப்பிராயம் வந்துவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்துவிட்டு சுகன்யாவிடமும் அதை மறைத்து விட்டார். இவ்வாறு துளசி நிலை கொள்ளாமல் இருப்பதை கிருஷ்ணாவும் அறிவான். ஆனால் அவனால் சில விஷயங்களை இன்னுமே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எங்கே துளசியை தினமும் பார்த்து பேசினால் உள்ளுக்குள் நீரு பூத்த நெருப்பாக உள்ள கோபம் மீண்டும் வெடித்து விடுமோ என்று பயந்தவன் முடிந்தவரை அவளுடன் இருக்கும் நேரத்தை தவிர்த்தான். அதே நேரம் அவர்களின் கண்ணாமூச்சி ஆட்டத்தை பெரியவர்கள் அறியா வண்ணம் கிருஷ்ணா தொடர்ந்தான். இது எல்லாவற்றுக்கும் மேலாக கிரேசி அமெரிக்கா திரும்பிவிட்டதால் அகிலேஷின் குறுக்கு புத்தி அடுத்து என்ன திட்டம் தீட்டியிருக்கும் என்று நண்பர்களுடன் கலந்து ஆலோசிப்பதிலேயே அவனது ஓய்வு நேரமும் கழிந்தது. இவ்வாறு இருக்கையில் ஒரு நாள் இரவு கிருஷ்ணாவுக்கு அவனது மில்லின் சேமிப்பு கிடங்கு காவலாளியின் எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. ராகுல் தான் அழைத்திருந்தான்.
ஹலோ என்று தூக்க கலக்கத்தில் பேசிய கிருஷ்ணாவுக்கு அவன் அடுத்தடுத்து சொன்னதை கேட்டதும் தூக்கம் பறந்தது. விருட்டென்று போர்வையை உதறிவிட்டு எழுந்தவன் அறையில் உறங்கிக் கொண்டிருப்பவளின் உறக்கம் கலையாமல் மெதுவாக அறையை விட்டு வெளியேறினான். எவ்வளவு விரைவாக செல்ல முடியுமோ அவ்வளவு விரைவாக கோவையை நோக்கி காரை செலுத்தியவன் போய் நின்ற இடம் ஆர்கே மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். அங்கேதான் சேமிப்பு கிடங்கின் காவலாளி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரை அனுமதித்தவன் ராகுல்தான். கிருஷ்ணா விறுவிறுவென்று உள்ளே சென்றவன் ராகுலிடம், சீரியஸா எதுவும் இல்லை ராகுல், அவர் எப்படி இருக்காரு என்று வினவ ராகுல் தயக்கத்துடன், இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அவரோட வலது கையில காயம் கொஞ்சம் ஆழமா பட்டிருக்கு கிரிஷ். நிறைய பிளட் லாஸ் வேற. நான் தான் டொனேட் பண்ணேன். எல்லாம் அந்த அகிலேஷோட வேலை. இப்போ நீ அமைதியா தான் இருக்க போறியா கிரிஷ் என்று கிருஷ்ணாவை கேட்க கிருஷ்ணாவோ, நான் ப்ராமிஸ் பண்ணிருக்கேன்டா. சாகுற நேரத்துல என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு போனவள என்னால ஏமாத்த முடியாது ராகுல். ஆனா அகிலேஷை இந்த தடவை நான் சும்மா விட மாட்டேன். அவன் பண்ற காரியத்தோட விளைவு இன்னைக்கு எனக்கு கொஞ்சமும் சம்மந்தமே இல்லாத ஆளை பாதிச்சிருக்குல்ல. அவரோட மனைவி பிள்ளைங்க அவங்க என்னடா பாவம் பண்ணாங்கன்னு அவன் சட்டையை பிடிச்சு கேட்க போறேன். நீ அந்த ரவுடி பசங்களை போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டல என்று கேட்க ராகுல், ஆமாடா, நான் எப்போ போல ரவுண்ட்ஸ் போயிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு ரெடியானப்போதான் செக்யூரிட்டி கையில காயத்தோட ஓடி வந்தாரு. அவர் விஷயத்த சொல்லிட்டு மயங்கவும் நான் போலீஸ்க்கு கால் பண்ணிட்டேன். போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி அவங்க தப்பிக்காம இருக்கிறதுக்காக இவர் நம்ம மில்ல சுத்தி வச்சிருந்த சேஃப்டி எல்லாம ஆக்டிவேட் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. நல்ல வேளையா ரொம்ப லேட் பண்ணாம போலீஸும் வந்துட்டாங்க என்று கூறவும் நிம்மதியுற்ற கிருஷ்ணா, அப்போ அவனுங்க போலீஸ்ல அகிலேஷ மாட்டி விட சான்ஸ் இருக்கா என்று நிதானமாக கேட்க ராகுல் எரிச்சலுடன், இப்பவும் அவனை பத்தி தான் யோசிக்கிறியா? டேய், அவன் உன்னை கொல்ல பார்த்தான், உன் பொண்ண ஆள் வச்சு கடத்துனான். இப்போ உன்கிட்ட வேலை பார்த்த ஒரே காரணத்துக்காக அந்த செக்யூரிட்டி ஐசியூல கஷ்டப்பட்டு இருக்காரு. இனியும் நீ அவனை பத்தி மட்டுமே யோசிச்சனா உன்னை விட சுயநலக்காரன் யாரும் இருக்க மாட்டாங்க என்று சற்று உரக்கவே கூறினான். கிருஷ்ணாவுக்கு தெரியும் ராகுல் தன் மீதுள்ள அக்கறையில்தான் இப்படி கோவப்படுகிறான் என்று. எனவே சற்றும் தாமதிக்காமல் அங்கிருந்து கிளம்பியவன் விமலாதித்தனின் வீட்டை நோக்கி காரை செலுத்தினான். ராகுல் சொன்னது போல இம்முறை அகிலேஷின் ஆட்டம் எல்லையை கடந்து விட்டதுதான். எப்போதும் தன்னையும் தன் குடும்பத்தாரையும் குறிவைப்பவன் இம்முறை அவனது முட்டாள்தனத்தால் சம்பந்தமற்ற ஒரு நபரின் உயிருடன் விளையாடிவிட்டான். இனியும் அவனை விட்டு வைத்தால் நல்லதென்று என்று புரிந்து கொண்ட கிருஷ்ணா காரை அவனது வீட்டின் கேட்டில் அருகில் நிறுத்தியவன் காவலாளியிடம், விமல் அங்கிள் கிட்ட கிருஷ்ணா வந்திருக்கேன்னு சொல்லுங்க, நான் வெயிட் பண்றேன் என்று சொல்ல அவரும் விமலாதித்தனுக்கு இன்டர்காமில் அழைத்து கிருஷ்ணாவை உள்ளே விடவா என்று கேட்க விமலாதித்தன் இந்த நேரத்தில் ராகவேந்திரனின் மகனுக்கு தன் வீட்டில் என்ன வேலை என்ற கேள்வியுடன் அவனை உள்ளே அனுப்புமாறு கூறிவிட்டு மனைவியை எழுப்பி விஷயத்தை சொன்னவர் அவருடன் ஹாலுக்கு வந்தார்.
பிரேமா விமலாதித்தனின் மனைவியும் அகிலேஷின் அன்னையுமான அப்பெண்மணி ஹாலில் விளக்குகளை ஒளிர செய்தபோது கிருஷ்ணா கதவை தட்டினான். விமலாதித்தன் கதவை திறந்தவர், கிரிஷ், என்னப்பா ராத்திரி நேரத்துல வந்திருக்க, எதுவும் பிரச்சனையா என்று நிதானமாக கேட்க, அகில் எங்க அங்கிள், நான் அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று கூற அவர் தனது மனைவியை நோக்கினார். பிரேமா ஒரு தலை அசைப்புடன் மகனது அறையை நோக்கி செல்ல விமலாதித்தன் கிருஷ்ணாவிடம் திருமண வாழ்க்கை எப்படி செல்கிறது என்று விசாரிக்க ஆரம்பித்தார். ராகவேந்திரனும் அவரும் ஒரே பூர்வீகம் என்பதால் எப்போதுமே இருவருக்கும் இடையே ஊர்க்காரன் என்ற பாசம் இழையோடும். எனவே கிருஷ்ணாவிடம் அவர் உண்மையான அன்புடனே பேசுவார் எப்போதும். பொள்ளாச்சியில் சந்தித்துக் கொண்டால் இன்னும் குஷியாகி விடுவார் மனிதர். வியாபாரத்தில் புலிதான், ஆனால் வியாபார தந்திரங்கள் எதையும் சொந்த வாழ்க்கையில் பயன்படுத்த தெரியாத வெள்ளை உள்ளம் கொண்ட மனிதர். அவருக்கேற்ற வாழ்க்கை துணையாய் வந்தவர் பிரேமா. இருவரும் குணத்தில் கொன்றுதான். ஆனால் அவர்கள் பெற்றெடுத்த புதல்வன்தான் காதலியின் மரணத்தாலும் இயல்பான பொறாமையாலும் கொடூரனாகிவிட்டான். கிருஷ்ணாவின் எண்ண ஓட்டங்கள் தடைபட மாடிப்படியில் அன்னையுடன் இறங்கி வந்த அகிலேஷ் அவன் மீது பார்வை பதிந்தது. அகிலேஷ் முகத்தில் மருந்துக்கு கூட குற்ற உணர்ச்சி இல்லை. கிருஷ்ணா அவனை கண்டதும் முகம் இறுகியவன் சுற்றி வளைக்காமல் நேரே விஷயத்துக்கு வந்தான். ஆஸ் யூஷுவல் உன்னோட இந்த பிளானோ ஃப்ளாப் ஆயிடுச்சு அகில். ஆனா வழக்கமான என்னையோ எனக்கு நெருக்கமானவங்களையோ தானே டார்கெட் பண்ணுவ. இந்த தடவை ஏண்டா சம்மந்தமே இல்லாம வேற ஒரு செக்யூரிட்டி அட்டாக் பண்ண சொன்ன என்று புருவ சுழிப்புடன் ஏறிட்டவனை கண்டதும் அகிலேஷுக்குள் வெறி பிறந்துவிட்டது. இம்முறையும் இவனிடம் தான் தோற்றுவிட்டோமா என்று குமுறியவனின் முகம் கோபத்தில் சிவக்க இரு கைகளையும் இறுக்கியவன் தங்கள் இருவரையும் தன் பெற்றோர் கவனிக்கிறார்கள் என்பதை மறந்துவிட்டான். அந்த ஆள் ஒண்ணு செத்து போலையே, நான் தான் நாலு தட்டு தட்ட சொன்னேன். ரொம்ப விசுவாசமா இருந்தா அதான் இப்ப வாழ்வா சாவான்னு ஐசியூல உயிருக்கு போராடுறான். உன் சரக்குக்கு எதுவும் ஆகலைனாலும் உன் ஸ்டாஃபுக்கு ஒண்ணுனதும் நீ பதறி என்னை தேடி வந்திருக்கல, இது போதும் எனக்கு. இனிமே நீ அடிக்கடி என்னை இப்படி பார்க்க வர வேண்டியதா இருக்கும் கிருஷ்ணா என்று பழிவெறி மாறாமல் கூற விமலாதித்தனுக்கும் பிரேமாவுக்கும் மகனின் இந்த இன்னொரு முகத்தை கண்டு அதிர்ச்சியில் பேச்சே வரவில்லை. கிருஷ்ணா அகிலேஷன் பேச்சை கேட்டு நகைத்தவன், நான் வருத்தப்பட்டு உன்கிட்ட வந்தேன் நினைச்சியா? நெவர். நீ ஒரு முக்கியமான சீனை பார்க்கணும், அதை உனக்கு காட்டிட்டு போகத்தான் வந்த என்றபடி தன் மொபைலை எடுத்தவன் அகிலேஷிடம் அதை நீட்ட அவனோ ஆர்வமின்றி வாங்கியவன் அதில் ஓடிய வீடியோவில் பேசுபவளை கண்டதும் முகம் முழுவதும் சந்தோஷமா துக்கமா என்று அடையாளம் காணாத உணர்வு எழ கண்கலங்க அந்த வீடியோவை பார்க்கத் தொடங்கினார்.
அதில் ஏஞ்சலினா படுக்கையில் கிடத்தப்பட்டிருந்தாள். அவளுக்கு ட்ரிப்ஸ் ஏறிக் கொண்டிருக்க சுவாசம் மேலேறி இறங்கியது. மருத்துவர் உதட்டை பிதுக்குவது வீடியோவின் பின்னணியில் தெளிவாக தெரிந்தது. மூச்சு வாங்கியபடி பேசினாள் ஏஞ்சலினா. அவள் அருகில் அவளது கரத்தை பற்றியபடி ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தான் கிருஷ்ணா. அவளது அண்ணன் மார்க்கின் மீது அவளுக்கு எவ்வளவு அன்பு என்று சிரமத்துடன் பேசி சிரிக்க கிருஷ்ணாவின் கண்களும் கலங்கியிருந்தது. அவளுடன் இருந்த நர்ஸ், அவளது தோழிகள் அனைவருமே கலக்கத்துடனே இருக்க அவள் அகிலேஷின் பெயரை உச்சரித்தாள். அதை கேட்டதும் வீடியோவில் அனைவருக்கும் அதிர்ச்சியானது போலவே அகிலேஷுக்கும் அதிர்ச்சியே. ஏஞ்சலினா பேச ஆரம்பித்தாள். அகில் என்ன ரொம்ப காதலிக்கிறான் கிரிஷ். ஆனா எனக்கு அவனோட காதல் அடையிற பாக்கியம் இல்ல. உனக்கு ஒண்ணு தெரியுமா? நானும் அண்ணாவும் சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போறப்போ எங்க ரெண்டு பேரையும் கருப்பு பூதம்னு சொல்லி வெள்ளக்கார பசங்க கிண்டல் பண்ணுவாங்க. அப்ப நான் நினைப்பேன், நான் அழகு இல்லையா, அண்ணாவும் நானும் கருப்பினத்துல பிறந்தது எங்களோட தப்பான்னு நிறைய தடவை கண்ணீர் விட்டுருக்கேன் கிரிஷ். நம்ம காலேஜ்ல என்ன அப்படி நினைச்சு ஒதுக்காதவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸான நீங்களும் அகிலேஷும் மட்டும்தான். அவ என்கிட்ட காதல சொன்னப்போ என்னால அதை நம்ப முடியல. அவனோட கம்பீரத்துக்கு முன்னாடி நான் பொருத்தமானவளா தெரிய மாட்டேன்னு தான் நான் அவனை அவாய்ட் பண்ணேன். என் ஹெல்த் கண்டிஷனும் ஒரு காரணம். எனக்கு அகிலேஷ ரொம்ப பிடிக்கும் கிரிஷ். உன்கிட்ட கடைசியா கேக்குறது ஒண்ணுதான், நீயும் அவனும் ஒரே பகுதியை சேர்ந்தவங்க தானே? நீ எப்பவும் அவன் கூட சண்டை போடாத ப்ளீஸ். அவன் அவசர புத்திக்காரனா இருக்கலாம், ஆனா நீ தெளிவானவன். எந்த மாதிரியான சமயத்திலையும் அகிலேஷ காயப்படுத்திடாத கிரிஷ். ஏன்னா நான் அவனை நேசிக்கிறேன். இது என்னோட கடைசி ஆசை. உன் ஃப்ரெண்டுக்காக இது செய்வியா என்று தன் கரத்தை கிருஷ்ணாவிடம் நீட்ட அவன் அதை பற்றி கொண்டான். நான் எப்பவும் அகிலேஷ காயப்படுத்த மாட்டேன். இது என் மேல சத்தியம் ஏஞ்சல் என்று அவன் உதடுகள் சத்தியத்தை உதிர்க்க ஏஞ்சலினாவின் கண்ணில் பெரிய நிம்மதி. எனக்கு இன்னொரு ஆசையும் இருக்கு கிரிஷ். என் அண்ணனை என்னால பார்க்க முடியுமான்னு தெரியல. கடைசியா நான் அவனுக்கு என்னோட அன்பான முத்தத்தை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவன் வர்ற வரைக்கும் நான் இருப்பேனான்னு எனக்கு தெரியல கிரிஷ் என்று சொல்லும் போதே மூச்சு விடுவதில் சிரமம் உண்டானது ஏஞ்சலினாவிற்கு. அவளது தோழிகள் வாயை பொத்திக் கொண்டு ஒரு ஓரமாக சென்று கண்ணீர் விட ஆரம்பிக்கவே கிருஷ்ணாவின் கண்ணிலும் நீர் பெருகி இருந்தது. உன்ன நான் என்னோட சகோதரனாதான் நினைக்கிறேன். நான் உன் கன்னத்துல கிஸ் பண்ணவா என்று கேட்ட தோழியின் கண்கள் சொருக ஆரம்பிக்கவும் பதறியவன் அவள் அருகே குனிந்தான். ஏஞ்சலினா கண்ணீருடன் அவன் கன்னத்தில் முத்தம் பதித்தாள். அவள் மூடியிருந்த கண்ணிலிருந்து கண்ணீர் துளிகள் கிருஷ்ணாவின் கன்னத்தை ஈரமாக்க அக்காட்சியை கண்ட அகிலேஷுக்கு அதில் சிறிதளவேனும் மற்ற உணர்வுகள் எதுவும் தோணவில்லை. எப்படி ஒரு குழந்தை தன் பெற்றோருக்கு கொடுக்கும் முத்தத்தில் அன்பு மட்டுமே கொட்டி கிடக்குமோ அதே போல ஏஞ்சலினா என்ற பெண்ணின் சகோதர பாசம் மட்டுமே கிருஷ்ணாவுக்கு கொடுத்த முத்தத்தில் அகிலேஷுக்கு தெரிந்தது.
அந்த வீடியோவில் அதற்கு மேல் ஏஞ்சலினாவின் உடலில் அசைவு இல்லாது போனதை கண்டதும் கண்ணீருடன் போனை கிருஷ்ணாவிடம் நீட்டியவன் தொப்பென்று தரையில் அமர்ந்தான். அமர்ந்தவன் ஏஞ்சலினா என்று பெரும் குரல் எடுத்து அழத் தொடங்கவும் தான் அவனது பெற்றோருக்கு உணர்வு வந்தது. பிரேமா மகனிடம் ஓடியவர், அழுதுடா, மனசுக்குள்ளேயே வச்சு வச்சு இவ்ளோ நாளா கஷ்டப்பட்டியே, இன்னைக்கு அழுது எல்லாத்தையும் கொட்டிடு என்று மகனை கட்டி கொண்டார். விமலாதித்தன் சிலை போல நிற்க கிருஷ்ணா அவரிடம் வந்தான். Uncle, he need a psychiatrist. அவன் மனசுல ஏஞ்சலினா மேல இருந்த அளவு கடந்த காதல் தான் அவன் செஞ்ச எல்லா தப்புக்கும் காரணம். எனக்கு நடந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் அவன் தான் காரணம்னு எனக்கு தெரியும் அங்கிள். ஆனா என் ஃப்ரெண்டுக்கு பண்ண ப்ராமிஸ நான் காப்பாத்தணும்னு நினைக்கிறேன். இந்த கேஸை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். அவனை திட்டிடாதீங்க. உங்க ரெண்டு பேரோட பாசம்தான் அவனோட மனக்காயத்துக்கு மருந்து என்று சொல்லிவிட்டு இன்னும் அழுகை அடங்காத அகிலேஷை வலியுடன் ஒருமுறை நோக்கியவன், நான் கிளம்புறேன் அங்கிள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேறினான். வீட்டுக்குள் இன்னும் அகிலேஷின் ஏஞ்சலினா, நானே உன்னை அசிங்கப்படுத்திட்டேனே என்ற புலம்பல் கேட்டுக்கொண்டுதான் இருந்தது. ஒருவர் மீது நாம் வைக்கும் கண்மூடித்தனமான பாசம் பைத்தியகாரத்தனமாக உருமாறியதன் விளைவுதான் அகிலேஷின் இன்றைய நிலை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும் என்கையில் காதல் மட்டும் எம்மாத்திரம்?